துன்பத்துல மகிழ்ச்சி இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆம் அன்பர்களே, வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள் அனைத்திலுமே ஆண்டவர் இருக்கிறார். அதுதான் இன்றைக்கு சிந்தனை. எனவே உங்கள் துன்பங்கள் எல்லாமே இயேசுவை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவினுடைய சீடர்கள் என்றால் சோதனைகள்லாம் வரும் தாங்க. கிறிஸ்தவராய் இருந்தால், நீங்கள் நேர்மையாய் இருப்பதால் அநீதிகளால் சோதனைகள் வரும். உங்க வாழ்க்கையில இன்றைய சூழல்ல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்துல வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், உங்க வாழ்க்கையில சவால்கள் இருக்கும், உங்க வாழ்க்கையில கண்ணீர்கள் இருக்கும், உங்க வாழ்க்கையில புரியாமைகள் இருக்கும். துன்பத்தில் தாங்க மகிழ்ச்சி, துன்பத்தில் ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறது, துன்பத்திலே நமக்கு தேவையான கிருபைகள் அடங்கி இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு உதாரணம். இன்றைக்கு நற்செய்தி, இன்றைக்கு நற்செய்தியில புதன்கிழமை, இன்றைக்கு நற்செய்தி மார்க் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தையில இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். இயேசு கடல் மீது நடந்து வருகிறார் நற்செய்தியில. அதுதான் சாரத்தை மட்டும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அவர் நடந்து வருவதற்கு முன்பாக சீடர்கள் வருந்துவதை காண்கிறார். நற்செய்தியில வர வார்த்தையை சொல்றேன். சீடர்கள் கவலையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வருகிறார். எதை பார்த்து வருந்தாய் வருந்தினார்கள், எதை பார்த்து கவலைக்குள்ளானார்கள் என்றால் இயற்கையை பார்த்து வருந்தினார்கள். நாம் கூட நமது வாழ்க்கையில பிரச்சனைகள்லாம் பார்த்து வருந்தி கொண்டிருக்கிறோம், துன்பங்களை எல்லாம் பார்த்து வருந்தி கொண்டிருக்கிறோம், வாழ்வில் வருகிற சவால்களை பார்த்து வருந்தி கொண்டிருக்கிறோம். நீ ஆண்டவருடைய பிள்ளை, அவர் நீ வருந்துகிற பொழுது உன்னை தேடி அவர் வருவார். எனவே நம்பிக்கையோடு இரு. வரும்பொழுது இயேசுவை பார்த்தே பேய் என்று நினைக்கிறார்கள் சீடர்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் தான், துணிவோடு இருங்கள். பிரச்சனை மத்தியில வருகிறவர் ஆண்டவரே. செபத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், திருப்பலி காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஜெபமாலை அன்னை மரியாளோடு இறைவனிடம் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேடி இயேசு வருகிறார், ஆண்டவர் வருகிறார். நற்செய்தியில சொல்லுகிறார், நான் தான், துணிவோடு இருங்கள் என்கிறார். எனவே அவர்தான் நமது வாழ்க்கையில் வருகிறார். பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். நீ ஆண்டவருடைய பிள்ளையாய் இருப்பதால், நீ ஜெபிக்கிற மகனாய் மகளாய் இருப்பதால், இந்த பிரச்சனை மத்தியில உன்னை விடுவிக்க ஆண்டவர் வந்து கொண்டே இருக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன்னை அவர் விடுவிக்கிறார். மீண்டும் சொல்லுகிற, உன்னை உன் பிரச்சனை மத்தியில அவர் விடுவிக்கிறார். செபிப்போம். அப்பா நன்றி. நேற்றைய காணொலியில கமெண்ட்ல என்னவெல்லாம் தேவைகளை வைத்தார்களோ ஒவ்வொரு தேவைகளையும் பாதத்தில் வைக்கிறேன், ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் உன் பாதத்தில் வைக்கிறேன். இயேசுவே நீங்க தொடுங்க அப்பா.
ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. என்ன விண்ணப்பங்களை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்தீர்களோ, என்ன வேண்டுதல்கள் எல்லாம் கமெண்ட்ல நீங்கள் எழுதி அனுப்பினீர்களோ, ஒவ்வொன்றுமே இறை கிருபையை இயேசுவின் பெயரால் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் ஜெப தேவைகளை எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடுதலை தருகிறார். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். நல்லது நடக்கும். உங்கள் தேவைகளை எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.